வாழைத்தண்டு வச்சு இவ்வளோ ஈஸியாக இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று இந்த வாழைத்தண்டு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஆனால் இந்த வாழைத்தண்டை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு க்ளீன் பண்ண தெரியாமல் இருந்தால் கூட நாம் இதை சமைக்காமல் விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கே பார்த்தாலும் நம்ம வாழைத்தண்டை விடவே மாட்டோம். அந்த அளவுக்கு நல்ல சுவையும் கொடுக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. இப்போ நான் இதுக்காக மூணு வாழைத்தண்டுகள் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு வாழைத்தண்டு கூட வச்சு செஞ்சுக்கலாம். இப்போது இந்த வாழைத்தண்டுக்கு மேலே நல்ல கெட்டியாக இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவையில்லாத பகுதி. ஒரு கத்தி வச்சு கிழிச்சிட்டு இந்த மாதிரி கை வச்சு எடுத்தோன்னா அது தானாக வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய பகுதி நமக்கு பார்த்தா நல்லா தெரியும். அதை மட்டும்தான் நமக்கு சமைக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துட்டு வாழைத்தண்டை ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கிறேன். எப்போவுமே நம்ம வாழைத்தண்டை சமைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த நார்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் நம்ம சமைப்போம் இல்லைங்களா. ஆனால் இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜரும் நமக்கு தேவையில்லை. வாழைத்தண்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஒரே ஒரு வாழைத்தண்டு இருந்தால் கூட இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி விசில் போட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு ரெண்டு விசில் வர வரைக்கும் நாம் அதுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் இது கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ இது நல்லா வறுபட்டு இதோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டும் நமக்கு. இப்போ நம்ம அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பத்து பூண்டு தோல் உரித்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் இதில் காய் சேர்த்துக்கலாம். நான் இதில் இன்றைக்கி சவு சவு காய் தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணித்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய காயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சவு சவு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த காய் சேர்த்தாலும் நம்ம இதே மாதிரி தாங்க செய்யணும். இப்போ சவுச்சவை சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். சவுச்சவில் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தண்ணித்தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க.
ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நம்ம இந்த காய் சேர்த்து தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. காய் இல்லாமல் இருந்தால் வெறும் தக்காளி போட்டு செஞ்சால் கூட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். காய் இல்லாமல் நீங்கள் வெறும் தக்காளி போடுறீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காயிலேருந்து ஓரளவு தண்ணி வெளிப்பட ஆரம்பிக்கும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் நம்ம குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்ச வாழைத்தண்டு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் இதில் ரெண்டு விசில் வச்சுருந்தேன். நம்ம இப்போ இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தாவே தெரியும் நிறம் நல்லா மாறி இருக்கும். நம்ம ஊற்றிருக்கக்கூடிய தண்ணியிலையும் அதோட நிறம் நல்லா இறங்கி போயிருக்கும். இந்த மாதிரி கையில் பிச்சு பார்த்தோன்னா நல்லா பிஞ்சு வந்திருக்கும். இதை நம்ம எல்லாத்தையும் ஒரு சட்டியில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. அல்லது ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி குத்துனா கூட சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். நம்ம வேக வைக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம வாழைத்தண்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம சமைப்போம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நாரெல்லாம் நம்ம கையில் தானாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது அந்த மாவாக இருக்கக்கூடிய மாவு பொருள் எல்லாமே தண்ணியில் இறங்கிடும். அந்த நார் எல்லாமே தனியாக இருக்கும். இந்த தண்ணியை இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்தோன்னா நாரை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதனால் வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த சக்கை அந்த நாரெல்லாம் தனியாக வந்துடும். நமக்கு இந்த மாதிரி கையில் பிழிஞ்சு எடுக்கும்போதே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அதில் இருக்கக்கூடிய தண்ணி எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் நம்ம அப்படியே எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் வந்து வாழைத்தண்டில் சூப்பு செய்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி எடுத்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா சக்கையும் நம்ம கையில் பிழிஞ்சு எடுத்துகிட்டு பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த மாவு தண்ணி எல்லாம் இந்த மாதிரி வந்துடும். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய காய் மசாலா எல்லாம் ஏறி போய் நல்ல கொதி வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணியை நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துருக்குறோமா அப்படின்னு செக் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். நீங்கள் காய் எதுவுமே சேர்க்காம வெறும் தக்காளி சேர்த்து கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த சுவையும் இந்த குழம்புல இறங்கி இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். வாழைத்தண்டை சேர்த்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி இந்த குழம்ப நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக நாம் இப்போ வறுத்து வச்ச இந்த பவுடரையும் இதில் சேர்த்து ஒரு முறை கொதிக்க விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வறுத்து சேர்க்கப்பட்ட இந்த வேர்க்கடலை அந்த தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மணத்தோடு இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே வாழைத்தண்டு வாங்கினோம் அப்படின்னா ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய காய் கூட நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய சுவையும் இதில் இறங்கியிருக்கும். இது நம்ம சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. நீங்கள் இதை சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டேன். குழம்பு நல்லா வாசனையோட நல்லா கொதி கொதின்னு கொதிச்சிட்ருக்கு. குழம்பே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாழைத்தண்டு நல்ல டேஸ்டியானது, நல்ல சத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அதை தொடக்கூட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச காய்கறியோடு நம்ம சேர்த்து சமைச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அதை விடாமல் சாப்பிடுவாங்க. நம்ம வாழைத்தண்டு இருக்கக்கூடிய அந்த தண்ணியை சேர்த்து கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நான் இதை மத்தியானம் தான் சமைச்சிருந்தேன் லஞ்சுக்கு. இதை நம்ம சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஊற்றி நிறைய குழம்பு ஊற்றி பா அப்படி ஒரு வாசனையோட அப்படி ஒரு சுவையோடு இருக்கும். வாழைத்தண்டில் இந்த அளவுக்கு இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதே மாதிரி இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த காயும் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். அந்த காயை நம்ம இந்த மாதிரி இந்த சாப்பாட்டு கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாப்பிடும்போதே இன்னும் ரெண்டு வாய் அப்படியே எடுத்து சாப்பிடணுன்னு தோணும். அந்த அளவுக்கு செம்மையான வாசனையாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் வாழைத்தண்டு வாங்குனீங்க இந்த மாதிரி ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.